இப்போ யதார்த்த அரசியல் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா திமுக அதிமுக இந்த இரண்டிற்கும் நீங்கள் வந்து பிரதான கட்சிகளாக பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டும் மாறி மாறி ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள்.
ஆட்சி இருந்திருக்காரு.
இவர்கள் இருவருக்கும் இன்னும் ஒரு சைசபிள் ஓட் இருக்குது, சரியா?
ஓட் பேங்க்ஸ் இருக்கு.
இந்த இரண்டுத்தையும் சேர்த்தீங்கன்னா 50%. இந்த 50லேருந்து 55% போக மிச்சம் இருக்கு பாருங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 40% இருக்கு இல்லையா, 40லேருந்து 45% இருக்கு இல்லையா, இதை வந்து மற்றவர்கள்லாம் பிரித்துக் கொள்கிறார்கள். அப்போது அந்த வாக்குகளை தன் பக்கம் தக்க வைக்க வேண்டிய முயற்சியில சீமான் இறங்குவது அப்படின்றது இது இயற்கை தான். ஸ்டாலினை போய் அந்த துக்கம் விசாரிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் இந்த மாற்றம் வந்தது அப்படின்னு நான் நம்பலை, சரியா? இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலில் மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னு வளர்ந்திருக்கின்ற நாம் தமிழருடைய இடத்தை தக்க வைக்க வேண்டிய ஒரு சவால் அவருக்கு இருக்கிறது. அதற்காக சில யுக்திகளை அவர் கையில் எடுக்கிறார். அப்படிதான் நான் பார்க்குறேன். நான் சந்தேகப்படலை. நான் வந்து சீமான் அண்ணன் விலகி போய்விட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி அபாண்டமான குற்றச்சாட்டுகளை நான் வைக்க மாட்டேன். ஆனால் நியாயமான கேள்வியை நான் கேட்கிறேன்னான்றதை நாம் தமிழர் கட்சியினருடைய மனசாட்சியை விட்டு அவர்கள் கேட்டுக்கொள்ளணும். நான் எப்பவுமே அவருக்கு ஆதரவு தாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
வந்து பதிவு
எங்க அண்ணன், அவருக்கு நான் ஆதரவு தான். ஆனா எங்க அண்ணன் வீட்டில் வந்து புகுந்த ஒரு அத்துமீறலுக்கு காரணமா இருந்த ஒருத்தனை போய் நீ போய் வீட்டில் போய் பார்க்குற அளவுக்கு ஒரு பெருந்தன்மையை காட்டணுமான்ற கோபம் எனக்கு வரும்பொழுது இயல்பாகவே அந்த கட்சியினருக்கும் வரும்ல. சீமான் அண்ணன் வந்து இதை தான் பின்பற்றணும்னு நான் சொல்ல போறதில்லை. அந்த நாகரீகத்திற்கு தகுதியானவர்களா? பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி நாகரீகமும் அப்படித்தான். நாகரீகத்திற்கு தகுதியானவர்களிடம் நீ நாகரீகத்தை காண்பிக்கணும். நாகரீகத்திற்கு சற்றும் தகுதி இல்லாதவர்கள்ட்ட போய் நீ போய் இந்த நாகரீகத்தை காமிச்சு என்ன பண்ண போறீங்க? பயப்படுறாருன்னு நீங்க எடுத்துக்கூடாதுங்க. இது வந்து பயம் கிடையாதுங்க. இது வந்து தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு அவர் காட்டக்கூடிய முனைப்பாக தான் நான் பார்க்குறேன். நான் அவர் பயப்படுறாருன்னு நான் நினைக்கல. அவர் பயப்படக்கூடிய ஆளும் கிடையாது. சமகாலத்தில் விஜயகாந்த், இவர் கேப்டன் விஜயகாந்த், செல்வி ஜெயலலிதா, கருணாநிதி இவர்கள் இருந்த காலத்தில் பயணித்த மனிதருங்க அவரு. ஏங்க பண பலத்தோட வந்து இறங்கிய தினகரன் இன்னைக்கு எங்கெங்க இருக்காரு? மீடியாவுடைய மொத்த பார்வையும் கொண்டிருந்த கமலஹாசன் இருந்த பொழுதும் அரசியல் புரிந்தவர் தானே சீமான். அன்னைக்கு பயந்தாரா? அப்படி கிடையாது. நீங்கள் இப்போ பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா,
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு kishore K Swamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சீமான் அவர்கள் தடம் மாறி விட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இப்போ சமூக வலைதளங்களில் வந்து எழ தொடங்கியுள்ளது. குறிப்பாக வந்து லட்சியத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையேயான போர் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் அவர் பேசின விடயம் வந்து கொஞ்சம் சர்ச்சைக்குரிய வகையில் வந்து எழுந்துள்ளது. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க? அவர் சொன்னது
அதாவது ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா அந்த அரசியல் கட்சிக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. இந்த வழிமுறைகளை யார் வகுப்பார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைமை, கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், மூத்த நபர்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அதை வடிவமைப்பாங்க. இப்படி தான் அந்த கட்சியுடைய செயல்பாடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வாறு பார்க்கும்பொழுது சீமான் அவருடைய அரசியல் எதுவாக இருக்க வேண்டும் அப்படின்றத நானும் நீங்களும் பேச முடியாது. அதை அவர் தான் முடிவு செய்யணும். அதை மக்கள் ஆமோதிக்கிறார்களா இல்லையான்றது வேற விஷயம்.
புரியுது.
சீமானுடைய அரசியலை இறுதியாக யார் எஜமானர்கள்? மக்கள். மக்கள் அதை ஆமோதிக்கிறார்களா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்க முடியுமே தவிர்த்து சீமான் இதை முன்வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா யதார்த்த அரசியல் எடுத்து பார்ப்போம். இப்போ யதார்த்த அரசியல் எடுத்துக்கிட்டிங்கனாக்க திமுக அதிமுக இந்த இரண்டிற்கும் நீங்கள் வந்து பிரதான கட்சிகளாக பார்க்கப்படுகின்றன. இந்த இரண்டும் மாறி மாறி ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள்.
ஆட்சியில் இருந்திருக்காங்க,
இவர்கள் இருவருக்கும் இன்னும் ஒரு சைசபிள் இருக்குது, சரியா?
ஓட் பேங்க்ஸ் இருக்கு.
அது எவ்வளோ வேணா இருக்கலாம், 20% சொல்லுங்கள், 25% சொல்லுங்கள், ஏதோ ஒன்று. இந்த இரண்டுத்தையும் சேர்த்தீங்கன்னா 50% திமுக அதிமுக அப்படின்ற இந்த ரெண்டுத்தையும் சேர்த்தீங்கன்னா அது 50%, 50லேருந்து 55% அதை ஓட்டுருக்கு.
அதிமுக
இந்த 50லேருந்து 55% போக மிச்சம் இருக்குது பாருங்க. இந்த மிச்சம் இருக்கக்கூடிய 40% இருக்கு இல்லையா, 40லேருந்து 45% இருக்கு இல்லையா, இதை வந்து மற்றவர்கள்லாம் பிரித்துக் கொள்கிறார்கள். இப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதில் ஓட்டு போடுறவன் போடாதவன் இதெல்லாம் எடுத்து தனியாக வச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 20லேருந்து 25% வாக்குகள் யாருக்கு வாக்களிப்பது அப்படின்றத இறுதி நேரத்தில் முடிவெடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நிரந்தர வாக்கு வங்கியை கடந்து இந்த வாக்கு வங்கி இருக்குது. இந்த வாக்கு வங்கியில் தான் எல்லாருமே விளையாடுறாங்க. விஜயகாந்தாக இருக்கட்டும், அல்லது பிற்காலங்களில் முதல்ல வைகோவாக இருக்கட்டும், பிற்காலங்களில் விஜயகாந்த் இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி காங்கிரஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாருமே இந்த வாக்கு வங்கிகளில் தான் விளையாடிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்பொழுது இந்த 20-25% வாக்கு வங்கி தான் முதல்ல பேஸாக நீங்கள் எந்த புதிய கட்சியாக இருந்தாலும் அல்லது வேறு ஒரு மாற்று கட்சியாக இருந்தாலும் அதை எடுக்கணும், சரியா? அந்த முனைப்பில் தான் Vijay இறங்குகிறார். இப்போ Vijay க்கு வந்து எல்லா கட்சியிலையுமே வந்து ரசிகர்கள் இருப்பாங்க. திமுகவில் ரசிகர்கள் இருப்பாங்க, அதிமுகவில் ரசிகர்கள் இருப்பாங்க, விசிகாவில் ரசிகர்கள் இருப்பாங்க, இந்த மாதிரி எல்லா கட்சியிலுமே ரசிகர்கள் இருப்பாங்க. ஆனால் அது எத்தனை பேர் வந்து வாக்களிப்பார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அந்த இடத்துல அவர் வாக்குகளை எங்கெங்கெல்லாம் உடைக்கிறார் அப்படின்றதை கடந்து அவருக்கான பேஸ் ஓட்டுன்றதை எங்கேருந்து தேடுவார்? உடைச்சி வர்றது எக்ஸ்ட்ரா பேஸ் ஓட்டு என்ன,
இந்த யாருக்கு வாக்களித்து கடைசி நேரத்தில்
எங்கேருந்து வருது உன்னுடைய வாக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாக்குகள் இந்த 25%லேருந்து தான் வரும். இப்போ இது வந்து சாலிடாக 8% வந்து சீமானுக்கு என்று உருவாக்கி வைக்கப்பட்ட வாக்குகள். இந்த 8% வாக்குகளில் என்ன சேதாரத்தை ஏற்படுத்த முடியும் என்று Vijay முனைவார் அப்படின்னு சில அரசியல் ஆர்வலர்கள் சொல்கிறாங்க. என்னை போன்றவர்கள் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், சீமானுடைய வாக்குகளுக்கு அது நாம் தமிழருடைய வாக்குகளுக்கு சேதாரம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். இல்லை, அதில் தான் Vijay கை வைப்பார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ எந்த வாதத்தை சீமான் ஏற்கிறார் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஒரு கால் அந்த வாதத்தை சீமான் ஏற்றுக்கொண்டிருந்தால் அதை முன்வைத்து அவர் அவருடைய அரசியல் காய் நகர்த்தல்களை செய்து கொண்டிருக்கலாம். அதாவது என்னன்னா, ஒன்று Vijay யோட உடன்படிக்கையோட போகணும். தேர்தல் அரசியல் யதார்த்தங்களை பேசுவோம் நம்ம, சரியா? கொள்கை அதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க, தேர்தல் அரசியல் யதார்த்தங்களை வைப்போம். இப்போ இந்த இரண்டு திராவிட கட்சிகளுடன் கூட்டணிக்கு போவது அப்படின்றத வந்து இன்றளவில் இன்று வரையில், இதுக்கு மேலே என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. பட் இன்று வரையில் சீமான் எடுக்கக்கூடிய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, நாங்கள் இரண்டு திராவிட கட்சிகளுடனும் எனக்கு வந்து தொடர்பு கிடையாது, கூட்டணி என்ற பேச்சுக்கு இடம் கிடையாது அப்படின்றத இன்று வரையில் அவர் கடைபிடிக்கிறார். அப்படின்னும் பொழுது அடுத்த மாற்று என்ன? இந்த 25% நீங்கள் கன்சாலிடேட் பண்ணணும்ல, எப்படி கன்சாலிடேட் பண்ணுவீங்க?
புதிதாக
இப்போ Vijay க்கு யாருமே வாக்களிக்க கூடாதுன்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போது அந்த வாக்குகளை தன் பக்கம் தக்க வைக்க வேண்டிய முயற்சியில் சீமான் இறங்குவது அப்படின்றது இது இயற்கை தானே. அதில் ஒன்றும் எனக்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியம் கிடையாது. எனக்கு ஆட்சேபனைகள் இருக்கலாம். எதில் ஆட்சேபனைகள் இருக்கலாம்னா, நீங்கள் ஸ்டாலினை போய் அவர் வீட்டில் போய் சந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றது என்னுடைய நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை சீமான் அவர்கள் பின்பற்ற வேண்டும்னு கிடையாது. ஆனால் உங்கள் வீட்டிற்குள் வந்து காவல்துறையினரை அனுப்பி உங்கள் மனைவியிடம் அத்துமீறுவதற்கு, அது அத்துமீறல் தானே. அந்த காவல்துறை அப்படி நடந்துக்கிட்டது என்ன அத்துமீறல் தானே. அப்படி நடந்து கொள்வதற்கு வரைக்கும் கொண்டு போன இந்த ஆட்சியாளர்களை மதித்து நீங்கள் அவர் வீடுக்கு போகணுமா அப்படின்றது கேள்வி. பெருந்தன்மை இருக்கலாம். பெருந்தன்மை என்பது உங்களுடைய செல்வாக்கை சேதாரப்படுத்துவதாக அமையக்கூடாது. Not at the cost of, ஏன்னா உங்களுடைய செல்வாக்கு என்பது உங்களுடைய செல்வாக்கு மட்டும் கிடையாது, அது உங்கள் கட்சி, உங்களை கட்சியை நம்பி இருப்பவர்கள் எல்லாருக்குமே அது பாதிப்பை ஏற்படுத்தும். அப்படின்னும் பொழுது அதை தவிர்த்திருக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து. சீமானண்ணன் வந்து இதை தான் பின்பற்றணும்னு நான் சொல்ல போகிறதில்லை. அந்த நாகரீகத்திற்கு தகுதியானவர்களா? பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நாகரீகமும் அப்படித்தான். நாகரீகத்திற்கு தகுதியானவர்களிடம் நீ நாகரீகத்தை காண்பிக்க வேண்டும். நாகரீகத்திற்கு சற்றும் தகுதி இல்லாதவர்கள்ட்ட போய் நீ போய் இந்த நாகரீகத்தை காமிச்சு என்ன பண்ண போறீங்க?
கரெக்ட் தான்.
எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் தனிப்பட்ட விதத்தில் அசிங்கப்படுத்தியவர்கள் அவர்கள் அப்படின்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அப்படின்னும் பொழுது அதையும் மீறி நான் போய் நாகரிகத்தை காமிக்கும் பொழுது தான் எதற்காக இது அப்படின்ற கேள்வி வருது. இது ரொம்ப யதார்த்தமாக எல்லாருக்கும் வரக்கூடிய கேள்வி, சரியா? இதனால் சீமான் அண்ணன் விலை போய்விட்டார் இப்படின்லாம் நான் சொல்ல போகிறதில்லை, நான் அப்படி அதை பார்க்கவும் இல்லை. ஆனால் உங்கள் பெருந்தன்மைக்கு அப்படின்னும் அதுக்கு ஒரு மரியாதை, சரி, அந்த பெருந்தன்மை அப்படின்றதுக்கு ஒரு மதிப்பு இருக்குல்ல, அது தகுதியே இல்லாதவர்களுக்கு நீங்கள் கொடுக்கும்பொழுது என்ன ஆகுது?
ஏற்ற நபர் கிடையாது.
உதாரணத்திற்கு முக்காமுத்து இறந்து போயிட்டாருன்னாக்க முக்காமுத்துவோடைய வீட்டில் போய் துக்கம் விசாரிங்க, அவங்க வீட்டில் போய் துக்கம் விசாரிங்க.
இவர்கிட்ட போய் ஏன் நீங்கள் விசாரிக்கிறீங்க? இவர் என்ன துக்கம் அனுஷ்டித்தாரா?
இல்லை,
சொல்லுங்க, துக்கம் அனுஷ்டித்தாரா? யாருக்கு எப்படி துக்கம் இருக்கணும், எந்த அளவுக்கு இருக்கணும்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் மேலாப்பில் பாருங்க, இறந்துட்டாருங்க. மூக்காமுத்துடைய பாடியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. 4 மணி நேரத்துக்கு அப்புறம் காலையில் இறந்துட்டாரு. ஈஞ்சம்பாக்கத்துல 2வது மாடியில் இறந்துட்டார். சரியா? அங்கேருந்து பாடியை வந்து கோபாலபுரத்துக்கு கொண்டு வரணும்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த கோல்மால்புரத்துக்கு கொண்டு வராங்க. கொண்டு வந்து அந்த பாடியை அங்கே வச்சிருக்காங்க. அப்படின்னும் பொழுது வீட்டிலேருந்து கிளம்பி வராங்க. செனட்டாப் ரோட்லேருந்து கிளம்பி வராங்க. யார்? துர்கா ஸ்டாலின். பட்டுப்புடவை கட்டிட்டு வராங்க. இறந்த வீட்டுக்கு யாராவது பட்டுப்புடவை கட்டிட்டு வருவாங்களா?
பார்க்காத ஒன்றா இருக்கு.
சொல்கிறேன், நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், நான் ஒன்றும் பொய் சொல்லலை. இந்த காணொலி காட்சியை அப்படியே எடுத்து போடுங்க, நான் உங்களுக்கு லிங்க் தரேன், போடுங்க. சோக வேலுன்னு அந்த அம்மா வந்து பட்டுப்புடவையோட இறங்குறாங்க. சரி, அவர் இறந்து அந்த சடங்கு நடந்து 2வது நாள் புத்தக வெளியீட்டு விழா, ஒரே கொண்டாட்டமா. என்ன சொல்ல வரீங்க நீங்கள்? ஒருவர் நீங்கள் மற்றதெல்லாம் விட்டுருங்க, தமிழ் கலாச்சாரம்னு ஒன்று இருக்குல்ல. படத்திறப்புன்றது 16வது நாள் சில பேர் பண்ணுவாங்க, சில பேர் 30வது நாள் பண்ணுவாங்க. இது மாதிரி அந்த படத்திறப்பு வரைக்கும் எந்த சுப நிகழ்ச்சியும் பண்ண மாட்டாங்க. சுப நிகழ்ச்சி விட்டுருங்க, அது வேறு தவிர்க்க முடியாத விஷயம். இப்போ திருமணம்னு வைங்க, தவிர்க்க முடியாத ஒரு விஷயம், செஞ்சே ஆகணும்னு நீங்கள் கொண்டு போகலாம். புத்தக வெளியீட்டை நீங்கள் மாற்றி வைக்க முடியாதாங்க?
அதான் 2 நாள் மாற்றி வச்சாங்களே சார்.
அதுதான் சொல்கிறேன், 2 நாள் தான் மாற்றி வைப்பீங்களா? 2 நாள் தான் மாற்றி வைப்பீங்களா? சனிக்கிழமை இறந்து போகிறாரு, சனிக்கிழமைக்கு நீங்கள் அந்த புத்தக இதை வச்சுருந்தீங்க, மண்டே நீங்கள் நடத்துறீங்க, அப்புறம் என்ன இதில் கேவலமாக இல்லை இது? அப்போ அவைகளே வருத்தப்படல, வருத்தப்படாத ஒருத்தங்கிட்ட போயிட்டு நீ துக்கம் விசாரிக்கிறேன்னு போய் போகிறீங்களே, இது என்ன மாதிரியான நாகரிகம்?
சரி,
எனக்கு தெரியலையே, எனக்கு புரியலையே. தன்னுடைய குடும்பம் என்று மூக்காமுத்துவை நினைத்திருந்தால், உதாரணத்திற்கு செல்வமா முரசொலி செல்வம், அந்த ஆள் செத்து போயிட்டாரு பெங்களூரில். நீங்கள் கொண்டு வந்து குலுங்கி குலுங்கி அழுதாங்க, அந்த குடும்பமே குலுங்கி குலுங்கி அழுதுச்சு, பார்த்தீங்கல்ல? ஏன் அதே உறவு முறை இவங்களுக்கு வரல? செல்வி தன்னுடைய ரத்த உறவு, மூக்காமுத்து ரத்த உறவாக இருந்தாலும் மாற்றாந்தாய் பிள்ளை,
நிச்சயமா.
அதனால பட்டுப்புடவையோடு வந்து நிற்பீங்க இல்லையா? இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் வருது தெரியுமா? அந்தந்த தொலைக்காட்சிகளில் இதை காமிக்கிறதுனால வருது. ஏன்னா இவங்க குடும்ப இழவை பற்றி எனக்கு என்ன வந்தது? இவங்க குடும்பத்தில் இழவு விழுந்தான்னா விழலாம் எனக்கு என்ன? அதை பற்றி நான் கவலைப்படல. ஆனால் இதையெல்லாம் பொது பார்வையில் கொண்டு வரதுனால, பொது பார்வையில் வரும்போது நம்ம கமெண்ட் சொல்லி தானே ஆகணும். அப்போ நம்ம இந்த கேள்வி கேட்குறோம், இப்போ உண்மையிலேயே துக்கம் அனுஷ்டிக்கக்கூடியவர்கள்ட்ட போய் துக்கம் விசாரிக்கலாம். துக்கமே அனுஷ்டிக்காதவர்கள்ட்ட போய் நீங்கள் துக்கம் விசாரிச்சு என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு உண்மையிலேயே மூக்காமுத்தோட மறைவு குறித்து வருத்தம் இருந்தால், அனுதாபம் தெரிவிக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் அவருடைய குடும்பத்திற்கு செல்லிருக்க வேண்டும். ஈஞ்சம்பாக்கத்துக்கு போயிருக்கணும். ஈஞ்சம்பாக்கத்தில் போய் நீங்கள் அந்த துக்கம் விசாரிங்க, அதான் நியாயம். அதை நீங்கள் செய்யலை. சரி, இரங்கலை நீங்கள் தெரிவிச்சுட்டு போங்க.
இதோ உங்கள் தந்தை இறந்த பொழுது முதலமைச்சர் கால் பண்ணி பேசிட்டார், அதையும் அவங்க ஒளிபரப்பி அவங்க பப்ளிசிட்டி தேடிக்கிட்டாங்க. அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்க. இந்த ஒரு காரணத்துக்காக நீங்கள் இதை செய்யணுமா? தவறு. என்னை பொறுத்த வரைக்கும் இது சீமான் அண்ணன் எப்படி எடுத்துக்கொள்வாருன்னு எனக்கு தெரியாது. அது அவருடைய விருப்பம். அவர் எப்படி அவருடைய இதை அமைச்சுக்கணுன்றது அது அவருடைய விருப்பம். நான் போய் இதை கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் தகுதி இல்லாதவர்களுக்கு நீங்கள் காட்டுகின்ற கூடுதல் மரியாதை என்பது உங்களுடைய தகுதியையும் குறைத்து விடும் அப்படின்றதான் நான் சொல்லக்கூடியது.
ஓகே சார், ஆனால் இப்போ இந்த விதத்தில் சார், இவ்வளோ நாள் வந்து திமுக தான் மெயின் எதிரி, Vijay அவர்கள் பிரச்சனை இதுக்கு முன்னாடி வரும்போது நான் வந்து மெயின் எதிரிகளை வந்து மோதிட்டு இருக்கேன், நீங்களாம் உள்ளே வராதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த பேச்சில் வந்து மாற்றம் வந்திருக்குன்ற பட்சத்தில் சமீபத்தில் கூட ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு திரும்பினதுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி பேச்சுக்கள் வந்து பல்வேறு பேர் பேசியிருந்தாங்க. இனிமேல் திமுக அடிக்கிறது வந்து ஸ்டாப் ஆகிதான், டிவிகே தான் இனிமேல் மேஜராக எதிர்ப்பாங்கன்ற மாதிரி. அதற்கு ஏற்ற மாதிரி naam tamizhar நகர்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லை சார்?
அதாவது திமுக ஸ்டாலினை போய் அந்த துக்கம் விசாரிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த மாற்றம் வந்தது அப்படின்னு நான் நம்பலை. சரியா? சீமான் அவர்களே ஆரம்பத்திலிருந்தே நான் பார்க்குறது என்ன அப்படின்னா, தான் மூன்றாவது பெரிய கட்சி என்பதனை உணர மறுக்கிறாரோ அப்படின்ற ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்குது. தமிழகத்தில் நீங்கள் நாம் தமிழர் கட்சி என்பது மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நிற்கிறது. இது எந்தவித கூட்டணி பலத்தின் காரணமாகவும் இல்லாமல், யாருடைய தனிப்பட்ட செல்வாக்குடைய காரணமும் இல்லாமல் அது உயர்ந்து நிற்கிறது. எதற்காக உயர்ந்து நிற்கிறது? naam tamizhar katchi எடுத்துக்கின்ற பாதையை மக்கள் விரும்புகின்றனர். naam tamizhar கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய கருத்துக்களை மக்கள் ஆமோதிக்கின்றனர். இந்த காரணங்களுக்காக இது தனித்து நிற்கிறது. சரியா? இந்த தனித்து நிற்கக்கூடிய இடத்துல இருக்குங்க இல்லையா, ஏன் நீங்கள் எல்லாமே தாழ்வு மனப்பான்மையுடனேயே நீங்கள் பயணிக்கிறீங்கன்றதான் என்னுடைய கேள்வி. முதல்ல நீங்கள் மூன்றாவது பெரிய கட்சி என்பதனை உணர்கிறீர்களா? நீங்கள் உணர வேண்டும் அப்படின்றதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அப்படி உணரும் பொழுது நீங்கள் இந்த தவறை செய்ய மாட்டீர்கள்.
இந்த டிசிஷன் தப்புன்றீங்க.
ஸ்டாலின் வீட்டில் போய் அன்புமணி ராமதாஸ் உட்கார்ந்தாரா? ஸ்டாலின் வீட்டில் என்ன இவங்கெல்லாம் போய் உட்காந்தாங்களா? வேற வேற மாற்றுக் கட்சியினர்லாம் போய் உட்காந்தாங்களா? அவங்க கூட்டணி கட்சி ஜல்ராக்களை விட்டுருங்க, அல்ல அலக்கைகளை விட்டுருங்க, மற்றவங்கெல்லாம் போய் உட்காந்தாங்களா? நீங்கள் ஏன் பண்ணுறீங்க இதை? இதுக்கான அவசியம் எங்கிருந்து வருது? நயினார் நாகேந்திரன் போனாரா? உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, தமிழகத்தின் அரசியல் என்பது பிரதான அரசியல் என்பது எப்படியாக இருக்கிறது என்றால் திமுக ஆதரவு, திமுக எதிர்ப்பு. இது கருணாநிதி கையில் திமுக வந்ததுக்கு பிறகு திமுக ஆதரவு, திமுக எதிர்ப்பு என்றுதான் தமிழக அரசியல் பயணித்து வருகிறது. அப்படின்னு பொழுது பிரதான அரசியலில் நீங்கள் பங்கு பெற வேண்டும் என்றால் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்திருக்கின்ற நீங்கள் எதிர்க்க வேண்டியது யாரை என்றால் ஆளும் தரப்பில் இருக்கக்கூடிய திமுகவே. சரி, கொள்கை அளவில் இரண்டு திராவிட கட்சிகளையும் எதிர்க்கிறேன் என்றால் அதிமுகவையும் சேர்த்து எதிர்த்துட்டு போங்க.
ஒரு நிறுவனமே ஆகாத ஒரு கட்சியுடன் நீங்கள் மல்லு கட்ட வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது அப்படின்னா, அப்ப என்னன்னா திமுக அதிமுக வாக்குகளை பிரிக்க முடியாது என்ற எண்ண ஓட்டத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய வாக்குகளை யார் பிரித்துக் கொள்வார்கள்? மிச்சம் இருக்கக்கூடிய வாக்குகளை பிரித்துக் கொள்ளக்கூடியவர்கள் தவெகவும் நீங்களும் தான் அப்படின்ற எண்ண ஓட்டத்திற்கு வந்ததன் காரணமாக அதுல அதை அவர் வந்து நம்மை விட மிஞ்சிவிடக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்க இதை முன்னெடுக்கிறீங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
மூன்றாவது எதுக்கான போட்டி தான்றீங்க?
ஒரு அரசியல் பார்வையா பார்க்குறேன். மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்ற இடத்தை Vijay க்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ற இடத்திற்கு seeman வந்து விட்டார் அப்படின்றத நான் பார்க்குறேன். இதைத்தான் நான் ஆரம்பத்திலேருந்து சொல்றேன். திமுகவை அகற்ற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் திமுகவை ஜென்ம எதிரியாக பார்ப்பவர்களால் தான் முடியும். அப்படி பார்க்கக்கூடிய ஒரே கட்சி, எந்த நிலையிலும் ஸ்டாலின் வீட்டுக்கோ கருணாநிதி வீட்டுக்கோ படியேறாத கட்சி என்றால் அது அதிமுக தான். நீங்க ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு நான் சொல்ல, நான் அதிமுக ஆதரவாளருங்க, என்ன கேட்டீங்கன்னா ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் கொய்யாலாம் நான் சொல்லிட்டு இருப்பேனா?
இல்ல,
நான் சொல்ல மாட்டேன். சரியா? அப்போ உதவாநிதி தம்பி, உதவாநிதி அவன் யார்? அவன் கண்டவனும் அவன் தம்பியா? கண்டவனும் எனக்கு சகோதரன் கிடையாது. இவெல்லாம் யாரு? கண்ட பொறுக்கியும் எனக்கு வந்து சகோதரனா அப்படின்னு நான் பார்ப்பேன். நான் இதே வார்த்தையை சொல்றேன், எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் பயம் கிடையாது. கண்ட பொறுக்கி பையனும் எனக்கு சகோதரன் கிடையாது. அப்போ நீங்க இதை இந்த இங்கிதத்தை காமிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது அப்படின்னா, நீங்கள் அதை நாகரீகம் என்று சொல்லி கொண்டு போகலாம். அந்த நாகரீகத்தை அவர்கள் மதித்தார்களா? 4 மாதங்களுக்கு முன்னர் அந்த மனுஷன் சொல்றாருங்க, மேடையில வச்சுக்கிட்டு எல்லா அமைச்சர்களையும் வச்சுக்கிட்டு 3500 பேர் மாற்றுக் கட்சியிலிருந்து சேர்றாங்கன்ட்டு, முக்கியமா பிரதானமா naam tamizhar கட்சியிலேருந்து சேர்றாங்கன்னு சொன்னாங்க. அந்த அமைச்சிட்டு நான் அந்த கட்சியுடைய நபருடைய பேரையே சொல்ல விரும்பவில்லைன்னு சொல்றான் ஒரு ஆள். அவன் வீட்டுக்கு போய் நீங்க நிக்கணுமா? அவன் சொல்றாங்க,
பார்த்தேன்.
இவருடைய பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை, அந்த கட்சியுடைய பெயரை கூட நான் சொல்ல, உன் கட்சியை அங்கீகரிக்க கூட விரும்பாத ஒரு நபர், உன் பெயரை உச்சரிக்க கூட விரும்பாத ஒரு நபருடைய வீடு தேடி நீ எதற்காக செல்ல வேண்டும்? அறிக்கை விட்டு போங்க சார், அறிக்கை விடுங்க சார், இரங்கல் அறிக்கை விடுங்க சார், போகணும். இல்லை நீங்கள் போய் பார்க்கும்போது குலுங்கி குலுங்கி அழுதாரா? ஒன்றும் கிடையாது, அவர் சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் சொல்றாராம், யாரு? நம்ம சாட்டை துரைமுருகன் பதிவு பண்றாரு. என்ன பதிவு பண்றாரு?
டீ சாப்பிட்றீங்களா?
வேற டீ சாப்பிட்றீங்களா? சுகரா? சுகர் இல்லாம இல்லையா?
தம்பியை வந்து அறிமுகப்படுத்த
அப்புறம் தம்பி தம்பி எதுக்குங்க அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு, துக்க வீட்டில் நடக்கிற விஷயமாங்க இதெல்லாம், இதெல்லாம் துக்க வீட்டில் நடக்கிற விஷயமாங்க. அப்போ நீங்கள் சென்றது எதற்காக அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில் வரும்ல. நான் சந்தேகப்படலை. நான் வந்து seeman அண்ணன் விலகி போய்விட்டாருன்னு நான் சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி அபாண்டமான குற்றச்சாட்டுகள்லாம் நான் வைக்க மாட்டேன். ஆனால் நியாயமான கேள்வியை நான் கேட்கிறேனான்றதை naam tamizhar கட்சியினருடைய மனசாட்சியை விட்டு அவர்கள் கேட்டுக்கொள்ளட்டும்.
இல்லை, கிஷோர் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பல காணொலியில் பேசும்போது இந்த அளவுக்கு அவர் செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து நெகட்டிவாக போனதில்லை அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் வந்து பதிவு பண்ணோம்.
நான் எப்பவுமே அவருக்கு ஆதரவு தாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
நிச்சயமா. ஆனால் இந்த விடயத்துல வந்து
எங்க அண்ணன் அவருக்கு நான் ஆதரவு தான். ஆனா எங்க அண்ணன் வீட்டில் வந்து புகுந்த ஒரு அத்துமீறலுக்கு காரணமா இருந்த ஒருத்தனை போய் நீ போய் வீட்டில் போய் பார்க்குற அளவுக்கு ஒரு பெருந்தன்மையை காட்டணுமான்ற கோபம் எனக்கு வரும்பொழுது இயல்பாகவே அந்த கட்சி நெருக்கம் வரும்ல.
நிச்சயமா.
எதிர்கட்சி வரிசையில் இருந்த பொழுது துர்கா ஸ்டாலின்ட்ட ஒரு காவல்துறை அதிகாரி இந்த மாதிரி பேசியிருக்க முடியுமா? துர்கா ஸ்டாலினை விடுங்க, சௌமியா அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்க முடியுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வீட்டில் போய் இந்த மாதிரி பேசியிருக்க முடியுமா? இல்லை வேற ஒரு கட்சியினருடைய வீட்டில் போய் இந்த மாதிரி பேசியிருக்க முடியுமா? திருமாவளவன் வீட்டில் போய்ட்டு அவங்க அம்மாட்ட இந்த மாதிரி பேசியிருக்க முடியுமா? அப்படின்னும் பொழுது சீமான் என்ன இலக்காரமா? ஒரு காவல்துறை அதிகாரி பேசின விதத்தை பார்த்தீங்கல்ல, பேசலாமா அந்த மாதிரி? வேற ஒரு தலைவர்கிட்ட நீங்கள் பேசிட்டு ஒரு லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்க தலைவர்கிட்ட நீ அந்த மாதிரி பேசிட்டு வெளில வர முடியுமா? நீ இவ்வளவு அசிங்கத்தையும் செய்தவர்கள்ட்ட போய் நீ போய் இவ்வளவு பெருந்தன்மையை காமிக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? இவ்வளவுதான் என்னுடைய கேள்வி, என்னுடைய ஆதங்கம் அவ்வளவுதான். சீமான் வந்து Vijay எதிர்த்து களமாட வேண்டும் என்று சொல்வதை நான் விமர்சிக்க மாட்டேன். ஏன்னா அது அவருடைய அரசியல் யுக்தி, சரியா? இது செய் அதை செய் என்று சொல்வதற்கு எனக்கு தகுதி கிடையாது. naam tamizhar katchi பல போராட்டங்களை சந்தித்து பல சவால்களை எதிர்கொண்டு இன்றைக்கு இந்த இடத்துல வந்து நின்று இருக்கு. அதுல 1% கூட என்னுடைய பங்கு கிடையாது. அப்படின்னும் பொழுது அவர்களுக்கு அறிவுரை கூறக்கூடிய தகுதி எனக்கு இருப்பதாக நான் சத்தியமா நான் நினைக்கல. நான் அதை சொல்லவும் மாட்டேன், சரியா? அதை நீங்க எப்படி வேணாலும் நீங்க வந்து வடிவமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கட்சி எப்படி அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பது உங்களுடைய விருப்பம். ஆனால் என்னுடைய ஆதங்கம் இது மட்டும்தான். இதற்கு நீங்கள் என்ன சாக்கு போக்கு சொன்னாலும் என்னால் ஜீரணிக்கவே முடியாது.
குறிப்பா சார், நம்ம பலமுறை சொல்லியிருக்கீங்க, சிந்திச்சு செயல்படுவார் naam tamizhar seeman அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த விடயத்துல வந்து இதெல்லாம் ஒரு பெரிய பேக் ஃபயர் ஆகுன்றது அவருக்கும் தெரிஞ்சிருக்கும்ல சார்.
இல்லை, இப்பவும் நான் நம்புறேன் அவர் சிந்திக்காம செயல்பட்டிருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்ன அப்படின்னாக்க, ஒரு பக்கம் அதிமுக திமுக இந்த ரெண்டுத்துக்கும் எதிராக ஒரு அரசியலை புரிய வேண்டும். இன்னொரு பக்கம் என்னன்னா Vijay உடைய கட்சி, இது அவருடைய கட்சியை ஓவர்டேக் பண்ணாமல் பார்த்துக்கணும். இது ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய சவால் அவருக்கு. ஸோ அந்த சவாலை அவர் வந்து எதிர்கொள்ளும் பொழுது சில அரசியல் யுக்திகளை கையில் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால அது நான் தப்பே சொல்லலை, நான் தான் திருப்பி சொல்றேன்.
ஆனா சார், அவங்க ஓட் பாலிடிக்ஸ்க்கே இன்னும் வரல, அவங்களோட வாக்கு வங்கி கூட நிரூபிக்காத ஒரு கட்சியை பார்த்து ஏன் அஞ்சணுன்ற மாதிரி ஒரு பக்கம் ஒரு கேள்வி எழுதுல.
இல்லை, அவர் பயப்படுறாருன்னு நீங்கள் எடுத்துக்கூடாதுங்க. இது வந்து பயம் கிடையாதுங்க. இது வந்து தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கு அவர் காட்டக்கூடிய முனைப்பாக தான் நான் பார்க்குறேன். நான் அவர் பயப்படுறாருன்னு நான் நினைக்கல. அவர் பயப்படக்கூடிய ஆளும் கிடையாது. சமகாலத்தில் விஜயகாந்த், இவர் கேப்டன் விஜயகாந்த், செல்வி ஜெயலலிதா, கருணாநிதி இவர்கள் இருந்த காலத்தில் பயணித்த மனிதருங்க அவரு. ஏங்க பண பலத்தோட வந்து இறங்கிய தினகரன் இன்னைக்கு எங்கெங்க இருக்காரு?
தினகரன் 4%, 3%, 4% ஏறி வந்த பொழுது seeman 1% இருந்தாருங்க.
நிச்சயமா.
அங்கே இருந்து இன்னைக்கு எங்க இருக்காரு seeman, எங்க இருக்காரு தினகரன் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீடியாவுடைய மொத்த பார்வையும் கொண்டிருந்த கமலஹாசன் இருந்த பொழுதும் அரசியல் புரிந்தவர் தானே seeman. அன்னைக்கு பயந்தாரா? அப்படி கிடையாது. நீங்கள் இப்போ பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலில் மூன்றாவது பெரிய கட்சி அப்படின்னு வளர்ந்திருக்கின்ற நாம் தமிழருடைய இடத்தை தக்க வைக்க வேண்டிய ஒரு சவால் அவருக்கு இருக்கிறது. அதற்காக சில யுக்திகளை அவர் கையில் எடுக்கிறார். அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
ஆனா சார், நீங்க எப்பவுமே சொல்லிங்க பிரதான எதிரியை வந்து வீழ்த்தணும் அப்படின்ற விஷயத்தை வந்து திமுக மேற்கோள் காட்டி பேசுவீங்கன்ற பட்சத்துல திமுக வந்து ஜெயிக்கும் போதெல்லாம் அந்த சிறுபான்மையர் வாக்குகள் வந்து கொஞ்சம் அதிகரிக்கும் போது தான் அவங்க வந்து வெற்றியை வந்து பறிச்சுட்டு வராங்க. இப்போ Vijay அவர்கள் களத்துக்கு வந்ததுக்கப்புறம் பெரும்பான்மையாக சொல்லப்பட்டது சிறுபான்மையர் ஓட்ஸை வந்து அவர் ஓரளவுக்கு பிரிப்பாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளிப்படையாக பேசப்பட்டு வந்தது. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே அடிச்சிக்கும் போது அது இன்னமும் திமுகவுக்கு சாதகமான ஒன்றா தானே சார் அமையும்.
அதாவது சிறுபான்மை பெரும்பான்மையெல்லாம் இல்லைங்க. திமுக இதுவரையில் ஆட்சியை இழந்து என்ன மீண்டும் ஆட்சியை பெற்றது அப்படின்னு வரலாறு இருக்கா?
ஆட்சி புரியல, ரெண்டு டைம் தொடர்ந்து
அதிமுகவுடைய ஆட்சியை இழந்து என்பதை விட ஆட்சியை மீண்டும் தக்க வைத்துக் கொண்டு, தொடர்ச்சியாக மீண்டும் தக்க வைத்துக் கொண்டு அதிமுக உருவானதுக்கு அப்புறம், அதிமுக உருவாகிறதுக்கு முன்னால் 1967 ஜெயிச்சாங்க, 71 ஜெயிச்சாங்க.
முன்னாடி ஒரு வாட்டி
அது எம்ஜிஆர், கருணாநிதி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்த காலகட்டத்தில் ஜெயிச்சாங்க.
எல்லாம் ஒன்னா
நான் சொல்றது அதிமுக உருவானதுக்கு அப்புறம் திமுக மீண்டும் ஆட்சியை தொடர்ந்தது. ஆட்சியை பிடிச்சிருக்கலாம், அதுக்கப்புறம் தொடர்ந்தது அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்ல.
கிடையாது. 71 ஆட்சியை பிடித்த திமுக அதற்கு பின்னர் எப்பொழுது ஆட்சியை பிடித்தது? 89 பிடித்தது. 71லேருந்து 89 வரைக்கும் கிட்டத்தட்ட 18 ஆண்டுகள் அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற முடியவில்லை, ஆட்சியே பிடிக்க முடியல. சரியா? அதே மாதிரி நீ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க 2006 வெற்றி பெற்ற மைனாரிட்டி ஆட்சியை அமைத்த திமுக அதுக்கப்புறம் 2021 தான் ஆட்சிக்கு வர முடிந்தது. ஏன் அப்படி? நடுவில் நாடாளுமன்ற தேர்தல்கள் வந்து போகுது, மாநகராட்சி தேர்தல் வந்து போகலாம், இதில் திமுக ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம்.
மக்கள் வந்து ஒரு டைம் மேல
சட்டமன்ற பொது தேர்தல் என்று வரும்பொழுது இப்படியான இடைவெளிகள் தான் இருந்திருக்கிறது. ஏன்? ஏனென்றால் ஒரு முறை ஆட்சிக்கு வந்து விட்டால் திமுகவுடைய அராஜகம் அப்படின்றது கட்டவிழ்த்து விடப்படும். அது கட்டவிழ்த்து விடப்படும் பொழுது மக்கள் அனாயசமாக, அதாவது முதல்ல வந்து ரொம்ப அனாயசமாக வாக்களிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவர்கள்
எந்த வாக்களிச்சுன்னு யோசிப்பாங்க.
அப்படின்ற ஒரு இடத்துக்கு போவாங்க அப்படின்றதுதான். இதுதான் வந்து காலங்காலமாக நாம் பார்த்து வருவது. இது கருணாநிதி காலத்திலும் அப்படித்தான், ஸ்டாலின் காலத்தில் மட்டும் இந்த மாறுபட்டு இருக்க போகுது. ஆனால் இல்லை, இன்னும் மோசமாக தான் இருக்க போகுது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன பெரிய ஸ்டாரா?
இல்ல,
இல்லை அவர் என்ன பெரிய அப்படியே செல்வி ஜெயலலிதா போன்று இல்லை எம்ஜிஆர் போன்ற புறக்கவர்ச்சி அப்படின்றத வைத்திருக்கின்ற கொண்டே பெரிய மக்கள் செல்வாக்கு அப்படின்றதை வந்து முன்னிலைப்படுத்தி வரக்கூடிய தலைவராக இல்லை. சாதாரண விவசாயி தானே. ஏன் அவ்வளோ கூட்டம் கூடுது?
கட்சிக்காரங்க கூட்டு வராங்க, காசு கொடுத்து கூட்டு வராங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் வைங்க. அது கடந்து கூட்டம் கூடுதுல. விராலி மலையெல்லாம் என்ன சார், அதுனா டவுனா? டவுன் கூட கிடையாது. அங்கே ஆயிரக்கணக்கில் மக்கள் கூட்டுறாங்கன்னா ஏன் கூடுறான்? இந்த ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு.
இரட்டைலையை தாண்டி எப்படி சொல்றீங்க?
ஏன்னா வெளியே அப்படி சொற்பொழிவு ஆற்றிடுவாரா எடப்பாடி பழனிசாமி? வைகோ மாதிரி கிரேக்க வரலாறுலேருந்து பேசி எல்லாத்தையும் அப்படியே அங்கே இங்கேன்னு பேசிடுவாரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆட்சியாளருடைய பிரச்சனையை எடுத்து சொல்கிறாரு. அவர் பிரச்சனையை எடுத்து சொல்கிறாரோ இல்லையோ, இவங்க ஏதாவது வழிகாட்டுவாங்கன்ற எதிர்பார்ப்பில் மக்கள் கூடுறாங்க, இவ்வளவுதான். அப்போ இந்த ஆட்சியின் மீது அதிருப்தி என்பது கடுமையாக இருக்கிறது, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த அதிருப்தியை யார் அறுவடை செய்ய போகிறார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவரும் தன்னுடைய இருப்புக்காக போராடுகிறார்கள். அதிமுக மட்டும்தான் திமுகவை வெளியே அனுப்ப வேண்டும் என்பதற்காக போராடுகிறது. இவ்வளவுதான், வேற ஒன்றுமே கிடையாது.
Okay sir.
இப்போ விஜயோடைய கட்சியை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாங்கள் தான் திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சின்னு சொல்றாங்க. நாங்கள் தான் எதிர்க்கக்கூடிய கட்சின்னா நீ இப்போ மேடையில் ஏறி ஸ்டாலின் சார், உதவாநிதி சார்னு பேசிட்டு இருந்தேன்னா, இப்படி இப்படி நீ பேசிக்கிட்டு இருப்பேன்னா, இது நீ நாகரிக அரசியல் நீ பார்க்கலாம். ஓட்டு போடுற சாமானியன் எல்லாம் பார்க்க மாட்டான், பார்க்க மாட்டான்.
என்ன சார், அதுக்குன்னா ஒரு மேடையில் ஒருமையில பேச முடியுமா சார்?
நீ ஒருமையில பேசாத, அதுக்காக நீ இந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்னு அவசியம் இல்லை. அது என் மேல வருத்தம் கிடையாது, சரியா? அப்போ அந்த இடத்துல நீ நீ ஏன் நீ பாராட்டி சொல்றியே, திமுகவுடைய நிலைப்பாடை நான் பாராட்டுகிறேன்னு நீ அறிக்கை விடுறியே, Vijay அறிக்கை விட்டுருக்காரு. இப்படி ஒரு அறிக்கையை காமிங்க. அதிமுகலேருந்து ஒரு அறிக்கை இப்படி வருமா? திமுக என்றால் ஜென்ம பகை என்றால் ஜென்ம பகை. அது எந்த நிலையிலும் நாங்கள் வந்து அது வந்து உடன்பட மாட்டோம். ஏன் பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக இது வரைக்கும் திமுகவுடன் கூட்டணியே வச்சது கிடையாது. ஆனால் தேமுதிகவும் இந்த மாதிரி அறிக்கையை விடும்போது என்ன ஆகுது? அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு திமுக அதிமுகவுடன் நடக்கக்கூடிய பேரம் அப்படின்றதுல நான் அந்த பக்கமும் போகலான்றதை காமிக்கிறீங்களே. அப்படி காமிக்கும் பொழுதே முடிஞ்சு போச்சு.
சரிம்மா.
அப்படி காமிக்கும் பொழுதே ஒன்று திமுக சைடு, இல்லை திமுக எதிர்ப்பு, இது ரெண்டு தான் இருக்க முடியும். இந்த திமுக எதிர்ப்புன்றதுல இருந்த ஒரே கட்சி திமுகவோட எந்த சமரசமும் இல்லை என்று சொல்லி கொண்டிருந்த இரண்டாவது கட்சி வந்து தேமுதிக. அப்போ அதுவும் சமரசத்துக்கு போயிடுச்சு இல்லை. அதனால தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறோம், காலம் மீண்டும் மீண்டும் நிரூபிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, திமுகவை வீழ்த்தக்கூடிய இடத்துல அதிமுக இருக்கிறது. அது அங்கே இருப்பதற்கான காரணம் என்னன்னா, சமரசம் இல்லாமல் திமுகவுடன் எதிர்ப்பு. கருணாநிதியை புதைக்கணும்னா அதில் இடம் கொடுக்க முடியாது, சமரசம் இல்லாத எதிர்ப்பு, சரியா? அந்த எதிர்ப்பு அப்படின்ற நிலை இல்லாமல் நீங்கள் போய் ஸ்டாலின் ஐயா, ஸ்டாலின் கொய்யா, ஸ்டாலின் சார் அப்படின்லாம் நீங்கள் பேசியிருந்தேன்னா ஒர்க் அவுட் ஆகாது, மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் நாகரிகம்னு பாடம் எடுத்துகிட்டு போகலாம், மக்களுக்கு அதெல்லாம் புரியாது.
ஓகே சார், பல்வேறு தெளிவாக சார். நேரத்துக்கு மிக்க நன்றி.